Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம புதன்கிழமை இந்த பச்சை நிற முடிச்சை உங்கள் வீடு, அலுவலகம், கடையில் பணம் வைக்கும் இடத்தில் வையுங்கள். பொருளாதார பிரச்சனை நீங்கி லாபம், பணவரவு அதிகரிக்கும், பொன் பொருள் சேரும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். புதன்கிழமை புதன் பகவானை புதன் ஓரையில் நீங்கள் வீட்டில் விளக்கேற்றி வழிபட்டால் அந்த வழிபாடு மிகவும் வலிமை வாய்ந்தது. உங்களுக்கு பல வளர்ச்சியை உங்கள் குடும்பத்துக்கு கொடுக்கும். தொழில் வளர்ச்சி, பொருளாதாரத்தில் வளர்ச்சி, வியாபாரத்தில் இதுவரை இருந்த அந்த நஷ்டம் மாறி லாபம் பெருகும், திருமண தடைகள் நீங்கும், அந்த குடும்பத்திற்கு சந்தான பாக்கியம் கிடைக்க பெறலாம், குடும்பத்தில் ஒற்றுமையும் அமைதியும் நிலவும். அதனால் இந்த புதன்கிழமை ஏதாவது ஒரு சின்ன அந்த தீப வழிபாடாவது நீங்கள் புதன்கிழமை செய்யுங்கள். நிச்சயமாக உங்கள் குடும்பத்தில் சந்தோஷம், மகிழ்ச்சி, பொருளாதாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். அது மாதிரி ஒரு பரிகாரம் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவக்கிரக வழிபாடு எப்போதுமே நம் குடும்பத்திற்கு நன்மை பயக்கும். ஆனால் எல்லோருமே சனீஸ்வரன் பகவானை வணங்குவோம், குரு பகவானை வணங்குவோம். ஆனால் அந்த புதன் பகவானை அவ்வளவா யாருமே வழிபாடு செய்ய மாட்டீங்க. புதன்கிழமை புதன் ஓரையில் நீங்கள் புதன் பகவானை நினைத்து உங்கள் வீட்டில் ஒரு சிறிய தீபம் ஏற்றினாலே உங்களுக்கு பல வகையில் அந்த தடைகள் அனைத்துமே தகர்ந்து உங்கள் குடும்பத்திற்கு முன்னேற்றத்தை கொடுப்பார் புத பகவான். இன்றைக்கி நம்ம செல்வம் பெருகுவதற்கும் வியாபாரத்தில் அந்த நஷ்டம் நீங்கி லாபம் பெருகுவதற்கும் இந்த புதன்கிழமை ஒரு வழிபாடு பரிகாரம் செய்ய போகிறோம். இது நீங்கள் புதன் ஓரையில் முக்கியமாக செய்யுங்க. அந்த நேரத்தை தவற விட்டவர்கள் நீங்கள் மற்ற நேரத்தில் செய்யலாம். ஆனால் இந்த புதன் ஓரையில் செய்வதுதான் சிறப்பு. அந்த ஓரை நேரம் நான் சொல்கிறேன். புதன்கிழமை காலையில் 6 to 7 புதன் ஓரை வரும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா மதியம் 1 to 2, இரவு 8 to 9, இந்த 3 நேரமும் உங்களுக்கு 1 மணி நேரம் 1 மணி நேரம் இந்த புதன் ஓரை நேரம் வருது. எந்த நேரத்தில் உங்களுக்கு வசதியாக இருக்கோ அப்போ இதை நீங்கள் செய்யலாம். இதற்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் மட்டும்தான் தேவைப்படும். வெந்தயம் புத பகவானுக்கு உகந்த ஒரு பொருள். இந்த வெந்தயம் உங்களுக்கு அந்த பணத்தடைகளை நீக்கி பணத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புத சக்தி வாய்ந்தது இந்த வெந்தயம். இந்த வெந்தயம் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிட்டு நீங்கள் உங்கள் கையில் வச்சுட்டு அந்த புதன் ஓரை நம்ம டைம் சொல்லியிருக்கோம் இல்லையா, அந்த 3 நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தில் நீங்கள் உள்ளங்கையில் அந்த வெந்தயத்தை வச்சு ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து விட்டு புதன் பகவானை நன்றாக வணங்கி நீங்கள் இந்த கையில் வெந்தயத்தை வச்சுட்டு உங்களுடைய என்ன பண தேவை, என்ன பணத்தடை இருக்குது அப்படின்றதெல்லாம் நீங்கள் சொல்லி மனமாற வேண்டி இந்த ஒரு ஸ்பூன் வெந்தயத்தை கையில் இருந்தவாறு அப்படியே ஒரு பச்சை நிற காட்டன் துணியில் வச்சு, சின்னதாக துணி இருந்தால் போதும். ஏன்னா ஒரு ஸ்பூன் வெந்தயம் அந்த துணியில் வச்சு முடிச்சு போட்டுருங்க. இந்த மாதிரி முடிச்சு போட்டுட்டு அந்த முடிச்ச கொஞ்சம் நேரம் நீங்கள் வந்து பூஜை அறையில் வைத்து நீங்கள் வந்து வழிபாடு செய்யுங்கள். இந்த மாதிரி வேண்டி ஒரு 10 நிமிடம் வந்து அந்த முடிச்சு வந்து பூஜை அறையிலே இருக்கட்டும். நீங்கள் இதை வந்து வீட்லேயும் செய்யலாம். தொழில் பண்ணுற இடம், அலுவலகம், எங்கு வேண்டுமானாலும் உங்களுக்கு பண தேவை இருக்கக்கூடிய இடத்துல நீங்கள் வந்து செய்யலாம். இப்போ வியாபாரம் பார்க்குறீங்க, நஷ்டமாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த புதன் ஓரையில் இந்த வெந்தய முடிச்சை வந்து வச்சு உங்கள் கல்லாவில் வைங்க. வியாபாரம் வந்து உங்களுக்கு நல்லா போக ஆரம்பிக்கும், வளர்ச்சி அடையும், லாபம் வந்து பெருகும். அதனால் நீங்கள் வந்து இந்த டயத்தை வந்து நீங்கள் ஒரு செல்ஃபோனில் வந்து அலாரம் மாதிரி வச்சுட்டு கூட நீங்கள் வந்து இதை எங்கே இருந்தாலும் செய்யலாம். வீட்டில் நீங்கள் இதை செய்கிறீங்க அப்படின்னா பூஜை அறையில் வச்சுட்டு அதை எடுத்துகிட்டு 10 நிமிஷம் கழித்து எடுத்துகிட்டு போய் நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடம், நகை வைக்கக்கூடிய இடம், அந்த இடத்துல வந்து வச்சிடலாம். இந்த மாதிரி செய்வதன் மூலம் உங்கள் வீட்டுக்கு வரக்கூடிய அந்த பொன் பொருள் சேருவதற்குண்டான அந்த தடைகள் அனைத்துமே வந்து நீங்கிவிடும். இந்த வெந்தயத்தை வைப்பதன் மூலம் உங்கள் வீட்டில் அந்த பொன்னும் பொருளும் சேர ஆரம்பிக்கும். வியாபார ஸ்தலங்களில் வைக்கும் பொழுது உங்களுக்கு அந்த வியாபாரத்தில் முன்னேற்றம் பெருக ஆரம்பிக்கும், தொழில் வளர்ச்சி அடையும், லாபம் வந்து பல மடங்கு அதிகரிக்கும். இதை நீங்கள் ஒரு முறை செய்தாலே, அந்த புதன் ஓரையில் செஞ்சு வச்சாலே போதும், உங்களுக்கு வந்து ஒரு 3 மாதங்களுக்கு ஒரு முறை நீங்கள் தாராளமாக இதை வந்து செய்யலாம். அது வரைக்கும் வந்து அந்த முடிச்சு அப்படியே இருக்கட்டும். இதை முயற்சி பண்ணி பாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு புதனின் அந்த அனுக்கிரகம் கிடைக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். Thank you.